சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகேந்திரம் மதனில் சொன்ன ஆகமம் தோற்றவித்தருளியும் கல்லாடு அத்து கலந்து இனிது அருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமுடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் ஆ மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றாய் முகங்களார் பணித்து அருளியும் நத்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும் வேறு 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 இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மீசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேழம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் மதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேலற்கு ஈந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டியதுண்மையும் அரியோடு பிரமர்க்கு அளவறிவோன் நான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சாதி ஓற்றிய தொன்மையும் அந்த நன்னாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருந மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவற்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசு உத்தர கோசமங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொழிந்திருந்து அருளி தூவனம் மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிது அருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கலந்த கள்ளமும் புவலம் அதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசு தண்ணீர் பந்தர் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தீனன் ஆகி வெண்காடு அதனில் குருந்தில் கீழன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையர்க்கு பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தியருளிய அதுவும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.